Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் வறுவல் தான். கத்திரிக்காவே வந்து எங்கள் வீட்டில் பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வறுவல் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களும் வந்து சாப்பிட்டாங்க விரும்பி. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கத்திரிக்காய் பெருசு பெருசாக எடுத்துக்கோங்க. முள் கத்திரிக்காய் தான் நல்லாயிருக்கும். நீல கத்திரிக்காயில் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. முள் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிடச்சா வாங்கிக்கோங்க. சென்னையில் கஷ்டம். இது வந்து நான் வேலூரில் அம்மா வீடு இருக்கிறதுனால அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இது மாதிரி செய்தேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்க அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். கத்திரிக்காய் மேலே இருக்க காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நடு நடுவில் ஒரு கீரல் கீரலாக போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணியில் போட்டுக்கலாம், கருத்துரும் இல்லைன்னா. இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் இதே போல் கீறி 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 வச்சுக்கலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு எப்படிலாம் நம்ம வந்து வித்தியாசமாக செய்து கொடுத்தா சாப்பிடணுமோ அந்த மாதிரிலாம் செய்து கொடுக்கணும். எங்கள் வீட்டில் நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்ருவேன். அதுக்காக கத்திரிக்காவே அள்ளி சாப்பிட்ற மாதிரி இல்லை, பட் ஓரளவுக்கு சாப்பிட்ருவேன். மீதி மீதி குழந்தைங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்டும் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க விரும்பி. பட் தயிர் சாதத்துக்கு ரசம் ரசம் சாதத்துக்குலாம் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சென்னை சைட்லலாம் வந்து இந்த கத்திரிக்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீலம் கலரில் இருக்குது கத்திரிக்காய், குட்டி குட்டியாக அதுதான் கிடைக்குதுக்காண்டி இது கிடைக்க மாட்டிருக்கு. இல்லை புள்ளி கத்திரிக்காய் கிடைக்குது. இது முள் கத்திரிக்காயில் தான் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தண்ணியில் போட்டோம் பார்த்தீங்களா, கருக்காமல் இருக்குது. அதை எடுத்து தண்ணி இழுத்து இதை போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒன்று ஒன்றா போடுறேன். காரத்துக்கு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து கடலை மாவு, மேலே அந்த கோட்டிங்க்கு மட்டும்தான், கொஞ்சம் தேவைக்கான உப்பு, கொஞ்சமாக அரிசி மாவு. இதை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா அந்த நடு நடுவில் கீறணும் பார்த்தியா, அதில் போட்டு போட்டு தடவி தடவி வச்சோன்னு வச்சுங்களேன் கொஞ்சம் ஊறும். இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் விட்டுருங்க. நல்லா ஊறின பிறகு அப்புறம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணோன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து செய்யறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடணும். அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ நான் தவாவில் என்ன பண்ணுறேன், எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு கத்திரிக்காவை திருப்பி போடணும் ஃபஸ்ட்டு.
கவுத்து போட்டுட்டு இது வந்து ஒரு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் ஸ்லோலே வச்சுக்கணும். ஹை வைக்கக்கூடாது, கருகிடும், டேஸ்ட் மாறிடும். ஸ்லோலே வச்சுக்கணும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு சுட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக விட்டோன்னா அந்த அது கருகுன மாதிரி அடி பிடிச்சிட்டு வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டிங்கன்னா எண்ணெயிலே கொஞ்சம் சுருண்டு சூப்பராக டேஸ்ட்டாக வரும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா சிவந்துட்டுருக்கும். இந்த ஏன் கடலை மாவு போடுறோன்னா மேலே கோட்டிங்க்காக தான் கடலை மாவு போடுறோம். இல்லைன்னா வந்து அந்த ஒரு பைண்டிங் பேஸ்ட் மாதிரி வராது, மேலே அந்த கவர்ட் ஆகாது. அதனால தான் அந்த கடலை மாவு போடுறோம். அது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேண்டாம்னா பிடிக்கலன்னா விட்டுருங்க. திருப்பி வந்து திருப்பிட்டு ஒரு எண்ணெய் போட்டுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை பண்ணிவிட்டு. உங்கள் வீட்லேயும் கத்திரிக்காய் பிடிக்காத இருந்தாங்களா இதே போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் ப்ரெஸ்.